சிற்றரசா இருந்த சோழ நாடு மிக முக்கியமான பேரரசா மாறினதுக்கு விஜயாலய சோழனும் ஆதித்த சோழனும் தான் காரணம். ஆதித்த சோழனுடைய ஆட்சி 907 முடிவுக்கு வந்து தொண்டை மாநாடு அப்படின்ற ஒரு பகுதியில இறந்து போயிடுறாரு. அடுத்ததாக இவருடைய மகன் பராந்தகன் ஆட்சிக்கு வராரு. தமிழ்நாட்டில் எந்த பகுதியில் காலை வச்சாலும் அது சோழ நாடாக தான் இருக்கணும் அப்படின்றது தான் இவருடைய குறிக்கோள். 907ல இருந்து 953 வரைக்கும் பராந்தகன் ஆட்சி செஞ்சாரு. ஆட்சிக்கு வந்து முதல்ல இவர் செஞ்ச வேலை என்னன்னா, எங்கெல்லாம் தமிழகத்துல சோழர்களுடைய ஆட்சி இல்லையோ அந்த இடத்தெல்லாம் கைப்பற்றுவது. அதுக்கப்புறம் தென்னிந்தியா முழுவதும் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வரணும்னு நினைச்சாரு. அதை நடத்தியும் காட்டினாரு. தெற்குல காவிரியில ஆரம்பிச்சு வடக்குல மைசூரின் எல்லை பகுதியில இருந்து மேற்குல கடற்கரையோரமா இருக்கக்கூடிய பல பகுதிகள் இவர் ஆட்சிக்கு கீழே வந்துருச்சு. தஞ்சாவூர் மற்றும் உறையூர் பகுதிகளை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த சோழர்களுக்கு கீழே தென்னிந்தியாவே வந்துருச்சு. வரலாற்றுல இவ்வளவு குறுகிய காலகட்டத்தில் இவ்வளவு பெரிய வெற்றி வேற யாருமே பெற்றதில்லை. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கல்வெட்டுகள்ல வெறும் 50% தான் ஆராயப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, இந்தியாவில் கிடைக்கக்கூடிய மொத்த கல்வெட்டுகள்லேயே தமிழ்நாட்டினுடைய கல்வெட்டுகள் தான் ஏராளமாக கிடைச்சிருக்கு. பிற்காலத்தில் வரும் சந்ததிகளுக்கு தெரியக்கூடிய வகையில் கோயில்கள்லையும் கோட்டைகள்லையும் இந்த மாதிரி கல்வெட்டுகளை பொறிச்சு வைக்கிறது வழக்கம். பல காரணங்களால இந்த வகை பொக்கிஷம் வெறும் 50% தான் ஆராயப்பட்டிருக்கு. அதிலும் பாடப்புத்தகத்தில் வெறும் 5% தான் இடம்பெற்றிருக்கு. உதாரணமா முதலாம் பராந்தகன் காலகட்டம் வரைக்கும் சோழர்களுடைய வரலாற்றுல ஒரு தெளிவு இருக்கு. அதே போல ராஜராஜ சோழனுடைய காலகட்டமும் அதை தொடர்ந்து சோழர்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற வரைக்கும் ஒரு புரிதல் இருக்கு. ஆனா இது ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட காலம், அதாவது முதலாம் பராந்தகனுடைய மறைவுக்கு அப்புறம் ராஜராஜ சோழன் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் இதுக்கு இடையில இருக்கக்கூடிய பல வரலாறுகள் நமக்கு தெரியாமே போயிடுச்சு.